வெள்ளலூர் குப்பை கிடங்கை முதலமைச்சர் பார்வையிடாவிட்டால் போராட்டம், மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் அறிவிப்பு. கோவைக்கு வரும் முதல்வர் வெள்ளலூர் குப்பை கிடங்கை பார்வையிட வேண்டும் எனவும், இல்லையெனில் குப்பை கிடங்கு முன்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தினர் அறிவித்துள்ளனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாளை மறுநாள் பொள்ளாச்சியில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கவுள்ளார். இதற்காக விமானம் மூலம் kovai வரும் முதலமைச்சர் சாலை மார்க்கமாக பொள்ளாச்சி செல்லவுள்ளார். இந்நிலையில் கோவைக்கு வரும் முதலமைச்சர் வெள்ளலூர் பகுதியில் உள்ள குப்பை கிடங்கை பார்வையிட்டு அப்பகுதி மக்களின் பிரச்சினையை உடனடியாக தீர்ப்பதற்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என வலியுறுத்தி மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஈஸ்வரன் kovai மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்து இந்த கோரிக்கையை முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். kovai மாநகராட்சி வெள்ளலூர் குப்பை கிடங்கை முறையாக மேலாண்மை செய்யாததால் பல ஆண்டுகளாக அப்பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், இதுகுறித்து பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் எந்தவொரு தீர்வும் எட்டப்படாமல் இருப்பதாக தெரிவித்துள்ள ஈஸ்வரன், நாளை மறுநாள் கோவைக்கு வரும் முதலமைச்சர் வெள்ளலூர் குப்பை கிடங்கை பார்வையிட்டு அப்பகுதி மக்களின் பிரச்சினையை உடனடியாக தீர்க்க வேண்டும் எனவும், இல்லையெனில் குப்பை கிடங்கின் முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
நாளை மறுநாள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நலத்திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக கோவைக்கு வருகை தர இருக்கிறார். வெள்ளலூர் குப்பை கிடங்கு பிரச்சனையால் கடந்த 20 ஆண்டுகளாக 50,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். ஆனா இந்த பிரச்சனை முதல்வரினுடைய கவனத்திற்கு செல்லவில்லையோ என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. அங்க மக்கள் வாழ முடியல, குழந்தைகள் வசிக்க முடியல, மூச்சுட முடியல, தண்ணி குடிக்க முடியல. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாளை மறுநாள் வெள்ளலூர் குப்பை கிடங்கிற்கு பார்வையிட வர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்திருக்கிறோம். பார்வையிட வருவதற்கு அவர்கள் உத்தரவு கொடுத்தால், அதை திட்டத்தில் அறிவிக்காமல் விட்டால் வெள்ளலூர் குப்பை கிடங்கின் முன்பு முதலமைச்சர் குப்பை கிடங்கை பார்வையிட வர வேண்டும் என்று கோரி உண்ணாவிரதம் தொடங்க இருக்கிறோம். நாளை காலையில் அதற்குள்ளாக முதலமைச்சர் வெள்ளலூர் குப்பை கிடங்கை பார்வையிட வரவார் என்ற அறிவிப்பு வராவிட்டால் வெள்ளலூர் குப்பை கிடங்கு முன்பு நாங்கள் உண்ணாவிரதத்தை தொடங்க இருக்கிறோம் நாளை காலையில். ஏன்னா இந்த பிரச்சனை முதலமைச்சருக்கு தெரியாதா? 50,000 பேர் பாதிக்கப்படுறாங்க. கோயம்புத்தூருக்கு நலத்திட்டத்தை தொடங்கி வைக்கக்கூடிய முதலமைச்சர் அங்க வந்து அந்த மக்களினுடைய வேதனையும் கண்டு செல்ல வேண்டும். இதற்கு ஒரு தீர்வு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். நாளை மறுநாள் அவர் குப்பை கிடங்கை பார்வையிட வர வேண்டும்.